வேண்டியது வேண்டியவருக்கு வேண்டிய பொழுது கொடுக்கும் கருப்பசாமி அருள்வாக்கு. அனைத்து குடும்ப பிரச்சனை, கடன் தொல்லை, தொழில் முன்னேற்ற வழி, திருமண தடை, பில்லி சூனியம் நீக்குதல், பில்லி சூனியம் நீக்குதல், செய்வினை பிரச்சனை போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் கருப்பசாமியின் அருளால் நிவர்த்தி செய்யப்படும்.
வெள்ளக்குதிரையிலே ஐயா வீசும் புயலாய் வருபவரே, சொல்லக்குரியதும் நீயே ஐயா சடுதியில் வருபவரே. உலகின் உயிர்களும் உன்னாலே, இந்த உலகின் இயக்கமும் உன்னாலே, உலகின் உயிர்களும் உன்னாலே, இந்த உலகின் இயக்கமும் உன்னாலே. வாழ வழி செய்திடுவாய் கருப்பசாமி ஐயா, வாழவை கருப்பசாமி. பிறவியில் ஊமைக்கு வாய் கொடுத்து பேச வச்சு பிள்ளைகளை காப்பவரே, கருவில்லா தாய்மைக்கு சிசு கொடுத்து ஆசை வச்சு உன் மகளா பாப்பவரே. கொடிய நோய்களை நீங்க ஒழித்து நாடி வரும் மக்களை தான் காப்பவரே. பார்வையில்லா கண்களுக்கு ஒளி கொடுத்து வாழ வச்சு உன் பிள்ளையா ஏற்பவரே. வாழ வழி செய்திடுவாய் கருப்பசாமி ஐயா, வாழ வைப்ப கருப்பசாமி.